Dhinam oru vasanam. சங்கீதம் முப்பத்தி ஏழு வசனம் ஆறு. உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலைப் போலவும் விளங்க பண்ணுவார். விளக்கம்: உயர் பதவி வகித்த ஒருவருக்கு எதிராக அவருடைய துறையை சேர்ந்த சிலர் பொறாமையின் விளைவாக செயல்பட்டனர். அவருக்கு எதிராக தந்திரமாக செயல்பட்டு அவருக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சில சலுகைகள், பதவி உயர்வுகள் ஆகியவற்றை தடை செய்தனர். அநீதி அங்கே வெற்றி பெற்றது போன்ற நிலைமை ஏற்பட்டது. அவருக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்க அவருடைய நண்பர்கள் அவரை வற்புறுத்தினார்கள். அநியாயத்தை தட்டி கேட்காமல் விட்டுவிட்டால் அது அநியாயத்திற்கு ஆதரவான செயலாக மாறிவிடும் என அவர்கள் எச்சரித்தனர். நியாயமான ஒரு விஷயத்திற்காக நீதிமன்றத்தை ஏன் அணுகக்கூடாது என்ற உணர்வுடன் அவர் வழக்கறிஞர் ஒருவரை நாடினார். அந்த வழக்கறிஞர் இந்த வழக்கை எளிதாக நடத்தி நீதியை பெறலாம் என வாக்களித்தார். ஆயினும் அதற்காக வழக்கு சம்பந்தமான நடைமுறைப்படி பல பொய்களை சொல்ல வேண்டிய தேவை அவருக்கு எடுத்துரைக்கப்பட்டது. ஒரு நியாயமான வழக்கில் நீதியை பெறுவதற்காக இத்தனை பொய்களை சொல்ல தான் தயாராக இல்லை என்று அந்த அதிகாரி கூறிவிட்டார். ஒரு உண்மையை நிரூபிக்க பல பொய்களை சொல்வது தவறல்ல என்றார் வழக்கறிஞர். பல பொய்களை சொல்லித்தான் என்னுடைய உண்மையை நிலைநாட்ட வேண்டுமானால் அது எனக்கு தேவையில்லை என்றார் அதிகாரி. சரியான வழியில் நியாயத்தை பெற வாய்ப்பினை காணாத அவர் தனக்கு செய்யப்பட்ட அநீதியை ஒரு சிலுவையாக எண்ணி அதனை ஏற்றுக்கொண்டார். ஆம், கர்த்தருடைய சரியான வழிகளில் நின்று ஒரு நியாயத்தை நிலைநாட்ட முடியாமல் போகும் பட்சத்தில் அதனை சிலுவையாக ஏற்பதே மேன்மையானது. கர்த்தருடைய விதிகளை மீறாமல் சவுலை எதிர்ப்பது சாத்தியமானதல்ல என்பதை உணர்ந்த தாவீது துன்பங்களை சகித்து கொண்டான். ஆனால் அதற்கு பலன் வராமல் போகவில்லை. தம்மை சார்ந்து நிற்பவர்களுக்காக யுத்தம் செய்யும் தேவன் தாவீதுக்காக ஏற்ற வேளையில் ஏற்ற விதமாக யுத்தம் செய்தார். தீமைக்கு தீமையை பதிலாக செய்யாமல் கர்த்தரை கனப்படுத்திய தாவீதின் நியாயத்தை அவர் ஒரு நாள் நிலைநாட்டினார். ஆம் அன்பானவர்களே, நீதிபரராகிய தேவனுடைய நீதி ஒரு நாள் வெளிப்படாமல் போகாது. நம்முடைய சுய பலத்தில் சுய உணர்வுகளுக்காக நாம் போராடாமல் கர்த்தருக்காக துன்பங்களை சகிக்கும் போது அவர் நமக்காக போராடாமல் இருக்க மாட்டார். உங்கள் மேல் சுமத்தப்பட்ட சிலுவைகள் ஒரு நாள் சந்தோஷமான சிங்காசனங்களுக்கு உங்களை அழைத்து செல்வதை பார்ப்பீர்கள். ஜெபம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் தேவனுக்கு பிரியமான செயல்களை மட்டும் செய்து பிறருக்கு வழிகாட்டுதலாக வாழ கிருபை பாராட்டும். ஆமீன்.